Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சாஃப்ட் சில்க் சாரீக்கு எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் வந்து அவங்களே மிஷின் எம்ப்ராய்டரி போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு எமர்ஜென்சி, அவங்க வந்து ஒரு பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிட்டா, அந்த பொண்ணுக்காக நம்ம குயிக்காக ஸ்டிச் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, நம்ம எப்போவுமே டெய்லர்ஸ்னாவே அர்ஜென்ட்டும் வரும், நம்மளுக்கு கொஞ்சம் லேட்டாக வாங்குறதும் வரும் இல்லையா? அது மாதிரி இவங்க அர்ஜென்ட்டாக எனக்கு கொடுத்த ஒரு மணி நேரத்தில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஓகே ஸ்டிச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். பொதுவாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நீங்கள் எவ்வளோக்கா சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரு 350லேருந்து 400 வரைக்கும் வாங்குவேன். எப்படின்னா அந்த ஒர்க் வந்து எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாங்குவேன். ஒரு சில ப்ளவுஸ் வந்து இந்த கட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க, கட்டிங் ஷேப்பில் வரும். அந்த ஷேப்பில் வரும்போது ஒரு 450 அது மாதிரி வாங்குவேன். நார்மலாக ரவுண்ட் நெக் அந்த மாதிரி வந்ததுன்னா ஒரு 350லேருந்து 400 வரைக்கும் வாங்குவேன். இந்த மாதிரி தான் நான் சார்ஜ் பண்ணுவேன். ஆரி ஒர்க்கு ஸ்டிச் பண்ணுறதுன்னா ஒரு 400லேருந்து 450 வரைக்கும் வாங்குவேன். எங்கள் ஏரியாவில் ஏங்க நீங்கள் இவ்வளோ வாங்குறீங்கன்ட்டு ஒரு சிலர் கூட கேட்பீங்க. நான் இருக்கிறது வந்து சிட்டியும் இல்லை, வில்லேஜும் இல்லை, ஒரு மிடிலாக இருக்கிற ஒரு டவுன் மாதிரி தான். அந்த ஏரியாவில் நான் இருக்கிறதுனால எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி தான் சார்ஜ் பண்ணுவாங்க. நான் வீட்டில் தான் ஸ்டிச் பண்ணுறேன். பொதுவாக கடையில் ஸ்டிச் பண்ணுறவங்க வந்து இன்னும் 450லேருந்து 500 வரைக்கும் எங்கள் ஊரில் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. பட் வந்து நான் வீட்டில் ஸ்டிச் பண்ணுறதுனால ஒரு 50 ரூபாய் ஸ்டிச்சிங்கில் வந்து நான் கம்மி பண்ணிட்டு தான் ஸ்டிச் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டுறீங்க, அக்கா நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிறீங்க, அதனோட ரேட்டு சொல்லி நீங்கள் சொல்லுங்கக்கா, நாங்களும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நீங்கள் கேட்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் வந்து என்னென்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த ரேட்லேயே நீங்கள் ஒரு சிலர் கேட்டுட்டு ஐயோ இவ்வளோ ரேட்டா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அதனால தான் நான் சொல்லலை. ஏன்னா நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து நம்மளோட ஏரியா, நாம் இருக்கிற ஊரை பொறுத்து தான் நம்ம ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுவாங்க டைலர்ஸுங்க. இப்போ ரொம்ப கம்மியாகவும் நம்ம ஸ்டிச் பண்ணோன்னாக்கா அடுத்த டைலருங்க வந்து பாதிப்பாங்க. அதனால் வந்து நம்ம வந்து கடையில் ஸ்டிச் பண்ணுறது ஒரு ரேட்டாகவும் வீட்டில் தைக்கிறவங்க ஒரு ரேட்டாகவும் தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. கடையில் தைக்கிறவங்க ஒரு 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு தைச்சாங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் தைக்கிறவங்க ஒரு 50 ரூபாய் கம்மி வச்சு தைச்சாதான் நம்மளுக்கு அந்த செலவு கட்டுப்படியாகும். ஏன்னா அவங்க கடை இருக்கிறதுனால கடை வாடகை அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு அந்த காசு வந்து போகும். அதனால் வந்து நாம் அவங்க தைக்கிற அளவுக்கு நம்ம தைக்கக்கூடாது, தைக்கவும் முடியாது. ஏன்னாக்கா நம்மக்கிட்ட வர்றவங்க வந்து சரி வீட்டில் தான் தைக்கிறீங்கம்மா, கடையில் இவ்வளோ ரேட் தான் சொல்கிறாங்க, நீங்கள் வீட்டில் தைக்கிறவங்க இவ்வளோ ரேட் சொல்கிறீங்களே அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறவங்களும் இருக்காங்க. அதனால் நம்ம கடையோட ரேட்டை வைக்காமல் உங்கள் ஊரில் கடை இருந்தால் எப்படி ஸ்டிச் பண்ணுவாங்க, அப்படி வீட்டில் இருக்கிறவங்க எவ்வளோ ஸ்டிச் பண்ணுறாங்க அதை பார்த்து நீங்கள் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த ரேட்டுன்றது வந்து ஊருக்கு ஊருக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறுபடும். இப்போ வில்லேஜிலலாம் நிறைய வந்து ப்ளவுஸ் தைக்க மாட்டாங்க. வில்லேஜில் இருக்கிறவங்க வந்து வில்லேஜில் இருக்கிறவங்க கிட்ட டைலர்ஸுங்க மட்டும்தான் கொடுப்பாங்க. ஒரு எமர்ஜென்சி அப்படி இல்லைன்னா ஒரு நல்லா தைக்கணும், ஒரு டிசைன் வச்சு தைக்கணும் அப்படின்றம்போது மட்டும்தான் நம்ம வெளியூரில் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு போவாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து வில்லேஜில் இருக்கிறவங்க வந்து அவங்க நிறைய ரேட்டு வந்து ஸ்டிச் பண்ணி வாங்க மாட்டாங்க. கம்மி ரேட்டில் தான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. நான் இருக்கிறது வந்து ஒரு டவுன் ஏரியான்றதுனால இந்த ரேட்டு வந்து வாங்குறாங்க. ப்ளவுஸ் டிசைன்ஸுக்கு வந்து ஸ்டிச் பண்ணும்போது அதனோட ரேட்டு சொல்லுங்கக்கா, நீங்கள் ரேட்டே சொல்ல மாட்டேங்கிறீங்க, அது ரேட்டு சொன்னால் தான் நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதுக்கு அப்படின்னு சொன்னீங்க. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவிலேருந்து உங்களுக்கு ரேட் சொல்கிறேன். எந்த ப்ளவுஸ்க்கு வந்து நான் எவ்வளோ வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நீங்கள் இது பார்த்துட்டு ஐயோ இவ்வளோ ஜாஸ்தின்னு சொல்கிறவங்களும் இருக்கீங்க, இது ரொம்ப கம்மி தாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கீங்க. பட் வந்து என்னோடய ஏரியாவுக்கு என்னோடய ஊருக்கு இந்த ரேட் வந்து அஃபோர்டபுள் தான். உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும், இந்த டிசைனுக்கு வந்து இவ்வளோ ஸ்டிச் பண்ணுறாங்க, நாம் நம்ம ஊருக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேல்குலேஷன் போட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. டெய்லரிங்ன்றது சும்மா கிடையாதுங்க, ரொம்ப கஷ்டம்தான். நம்ம வந்து நம்மளோட பர்சனல் வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் வேலையில் நம்ம இருப்போம். ஒரு சில நேரத்தில் நம்ம பர்சனல் விஷயத்துக்கு கூட பார்க்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம இந்த டெய்லரிங்காக நம்ம வந்து உழைக்கிறோம். அதனால் எந்த ஒரு டைலர் தொழில்னா நீங்கள் வந்து என்ன, நீங்கள் ஸ்டிச் இப்படி உக்காந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் ப்ளவுஸ் தைச்சிடுவீங்க, அதுக்கு இவ்வளோ ரேட்டா அப்படின்னு ஒரு சில கஸ்டமருங்கெல்லாம் கூட கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து ஒரு 20 இயர்ஸாக வந்து நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறேன். 20 இயர்ஸில் வந்து நான் ரொம்ப வந்து நிறைய வந்து கெயின் பண்ணிட்டேன். நிறைய எப்படியெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம் எப்படி பேசுனாங்க, இப்போ எப்படி பேசுகிறாங்க அப்படின்றதெல்லாம் நான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப பேசுவாங்க, இவ்வளோ இவ்வளோ காசு வாங்குறீங்களா, இவ்வளோ ரேட்டா, ஏங்க இவ்வளோ வாங்குறீங்க அப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க. பட் வந்து அதெல்லாம் நான் பீட் பண்ணது வந்து என்னோடய டேலண்ட்டில் தான். நான் ரேட் சொல்கிறேன்னாங்க அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி டபுள் மடங்காக நான் வந்து அந்த ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருப்பேன். இன்னொரு விஷயம், ஃபஸ்ட்டு ஒரு ரேட் சொல்லி நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். ஆனால் ஸ்டிச் பண்ணும்போது தான் அதனோட வேலை எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு சில நேரத்தில் தெரியும். இப்போ ஒரு டிசைன் வந்து கஸ்டமருங்க காட்டுறாங்க, அந்த டிசைன் ஸ்டிச் பண்ணி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம அந்த டிசைன் வந்து ஒரு 5 நிமிஷம் தான் கூட பார்க்க மாட்டோம். ஒரு 2 நிமிஷத்தில் பார்த்துட்டு ஓகே இந்த டிசைன் நான் ஸ்டிச் பண்ணி தரேன், அதுக்கு இவ்வளோ ரேட்டுன்னு டக்குன்னு நம்ம சொல்லிவிடுவோம்.
அப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த டிசைன் போயிட்டே இருக்கும். ரொம்ப லென்த் பண்ணும், ரொம்ப வேலை இழுக்கும், நம்மளுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அந்த டைமெல்லாம் கால்குலேட் பண்ணி நம்ம பார்த்தோம்னா எங்கேயோ போகும் ஒரு ப்ளவுஸோட ரேட்டு வந்து. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் ஒரு 500 சொல்லியிருப்பேன்னாக்கா, அது வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுவோம்னா, டைலர்ஸ்னாக்கா ஒரு 1 hour நம்ம ஆர்டினரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவோம். அந்த 1 hour ordinary ப்ளவுஸ்னாக்கா இது வந்து எத்தனை மணி நேரம் ஆகுது, 2 மணி நேரம் ஆகுதுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வாங்குவோம். 3 மணி நேரம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வாங்கி தான் நம்ம சொல்லுவோம். பட் வந்து நாங்கள் அந்த டிசைன் அவங்க காட்டும்போது இந்த இவ்வளோ தான் ரேட்டு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒரு 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் மேலே ஆயிடுச்சுங்க அந்த ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு. அவ்வளோ டைம் வந்து இழுத்துடுச்சு. அதனால நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னாக்கா, நம்ம வந்து டைம் கணக்கு தான். நம்ம 1 மணி நேரத்தில் தைக்கிறதுக்கு ஒரு ப்ளவுஸுக்கு எவ்வளோ வாங்குகிறோமோ அதே 2 மணி நேரம்னா அப்படியே டபுளாக அந்த மாதிரி நான் வாங்குறதுக்கு ஆரம்பித்தேன். அப்படி வாங்கினா கூட அந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் யூடியூப்பில் வந்து ஒரு 3 இயர்ஸாக தான் நான் யூடியூப்பில் இருக்கேன். 3 இயர்ஸில் தான் இருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் பயங்கரமாக நிறைய மாடல்ஸ் வந்து நானே ஸ்டிச் பண்ணேன். நானே ஆச்சரியப்படுற அளவுக்கு நானே ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நிறைய பேட்ச் ஒர்க் டிசைன் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். பட் வந்து அப்போ வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும்னு எனக்கு தோணலை, ஸ்டார்ட் பண்ணவும் இல்லை. இப்போ வந்து நம்ம ஃபேஷன்றது வந்து டைம் தகுந்த மாதிரி மாறிட்டே இருக்கும். இந்த ஒரு வருஷம் ஒரு ஃபேஷனாக இருக்கும், அடுத்த ஒரு வருஷம் வந்து வேறு ஃபேஷனாக இருக்கும், வேறு ட்ரெண்டிங்க்கு மாறிடுவாங்க. அதனால் இப்போ வந்து பேட்ச் ஒர்க் வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் கம்மி தாங்க. ஏன்னா இப்போல்லாம் நிறைய பேர் போட் நெக்கில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைக்கிறது, அந்த மாதிரி பொட்லி பபிள்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பிரின்சஸ் கட் கேட்குறது. இப்போ வந்து கொஞ்சம் ஃபேன்சியாகவும் கேட்குறாங்க. இப்போ வந்து அப்போல்லாம் நம்ம சினிமா நடிகருங்க போட்ட ப்ளவுஸுங்கெல்லாம் இப்போ வந்து ட்ரெண்டியில் கேட்குறாங்க. பேட்ச் ஒர்க் வந்து நிறைய இப்போ என்னோடய ஸ்டிச்சிங் கஸ்டமருங்கிட்ட நான் சொல்கிறது வந்து ஒரு 80% வந்து பேட்ச் ஒர்க்கே ஸ்டிச் பண்ணுறதில்ல. 80 ஒர்க்கு 20% தான் என்கிட்ட பேட்ச் ஒர்க்கே ஸ்டிச் பண்ணுறாங்க. மீதி இருக்கிறவங்க எல்லாமே ஃபேன்சியான டிசைன்ஸ் தான். காலர் நெக்கு, அப்புறம் வந்து காலர் ஐ நெக்கு, அதுக்கப்புறம் பாட் நெக்கு, போட் நெக்கு, இப்படி வந்து ப்ரில் ப்ளவுஸு, அப்புறம் வந்து லேயர் ப்ளவுஸு, நிறைய ஸ்லீவ் டிசைன்ஸ் வந்து என்கிட்ட இந்த ஃபோட்டோவில் காட்டி காட்டி என்கிட்ட ஸ்டிச் பண்ணி கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அதனால் இப்போ வந்து பேட்ச் ஒர்க்குன்றது நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஸ்டிச் பண்ணுறேன். ஏதோ ஒரு சிலருக்கு மட்டும்தான் ஸ்டிச் பண்ணி தரேன், கேட்குறவங்களுக்கு மட்டும். அப்போல்லாம் நிறைய பேட்ச் ஒர்க் ஸ்டிச் பண்ணேன். அது வச்சு வீடியோ போட்டிருந்தா எத்தனை வீடியோ வந்திருக்கும் எனக்கே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நான் பேட்ச் ஒர்க் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன்.
நிறைய வாட்டி வந்து கேட்டிருக்காங்க கமெண்ட்ஸில், அக்கா நீங்கள் வந்து ரேட் சொல்லி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் ரேட்டு சொல்லாததுக்கு காரணம் இதுதான். கண்டிப்பாக இனிமேல் வந்து யார் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, நான் ஸ்டிச் பண்ணுற ரேட்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இந்த எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. நிறைய பேர் இப்போ வந்து ஆரி ஒர்க்கை விட எம்ப்ராய்டரி ஒர்க்கு தான் போடுறாங்க. ஏன்னா இதில் ஒரு ப்ளஸ் இருக்குங்க. எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த நூல் மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஷேடான மாதிரி இருக்கலாம். பட் வந்து ஆரி work blouse வந்து ஒரு வருஷம் மிஞ்சி போனால் ஒரு 2 வருஷம் தான் போட முடியும். அதுக்கு மேலே வந்து பீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கருத்துட்டு அது போடுறதுக்கு பிடிக்கல. என்கிட்ட கூட நிறைய ப்ளவுஸ் இருக்குது, ஒரு 4-5 ப்ளவுஸ் இருக்குது அந்த ஆரி ஒர்க் போட்டது. அது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் யூஸ் பண்ணுறோமான்னு பார்த்தா இல்லை. ஏன்னா அந்த பீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கருத்த மாதிரி இருக்கும். ஒரு 3 வாட்டி 4 வாட்டி யூஸ் பண்ணிட்டாவே நம்மளுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும், கொஞ்சம் ஹெவியாக இருக்கே இந்த ப்ளவுஸு, இந்த ஃபங்க்ஷனுக்கு இந்த ஹெவியான ப்ளவுஸ் வந்து போடணுமா அப்படின்னு ஒரு நம்மளுக்கு ஒரு தாட் வந்துடுது. அதனால் நீங்கள் நான் சொல்கிறேன், மெஷின் ஒர்க் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். நிறைய ப்ளவுஸ் கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு அஃபோர்டபுள் தான், அஃபோர்டபுள் ரேஞ்சு தான். அப்போல்லாம் ஆரி ஒர்க்குன்னா கம்மின்னாவே 1500 மேலே தான் வரும். ஆனால் பட் வந்து மெஷின் எம்ப்ராய்டரி வந்து ஒரு 1000லேருந்து நம்மளுக்கு சூப்பரான டிசைன்ஸ் வந்து கிடைக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் மெஷின் எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல சாரீக்கு வந்து மெஷின் எம்ப்ராய்டரி போட்டு வைங்க, நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். எத்தனை வருஷம் கழித்து போட்டாலும் நம்மளுக்கு வந்து அந்த ப்ளவுஸ் வந்து போடலாம். என்னோடய ஒப்பீனியன் நான் சொல்கிறேன். நான் இந்த 20 இயர்ஸில் வந்து நான் கேதர் பண்ண விஷயத்தில் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டது வந்து ஆரி ஒர்க்கை விட எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து சூப்பராக இருக்கும். அது என்ன ஒரு லுக்கு வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். பெரிய பெரிய ஃபங்க்ஷன், கல்யாணம் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து ஆரி ஒர்க்கு சூப்பராக தான் இருக்கும். பட் வந்து நம்மளுக்கு லைஃப் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அது கொஸ்டின் மார்க் தான். பட் வந்து எம்ப்ராய்டரி மிஷின் வந்து நம்மளுக்கு லைஃப் லாங் போடலாம், என்னோடய ஒப்பீனியன். நான் நிறைய ப்ளவுஸ்க்கு வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்கு போட்டு தான் வச்சுருக்கேன். பட் ஸ்டிச் பண்ணலை. டைலருங்களோட நிலைமை அதுதான். நம்ம அடுத்தவங்களுக்கு வேணால் ஓடி ஓடி ஸ்டிச் பண்ணுவோம். பட் நம்மளுக்குன்னா
நமக்குன்னாக்கா நம்ம இன்னொரு நாளைக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம், சரி கஸ்டமருங்க வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க, சரி அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் நாம் ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம் ஸ்டிச் பண்ணாமல். எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு தான் நம்மளுக்கு ஃபங்க்ஷன் வரும், ஏதாவது ஒரு கல்யாணம் ஏதாவது ஒரு விசேஷம் வரும் நம்மளுக்கு. அப்போ வரும்போது ஐயோ இவ்வளோ நல்ல புடவை இருக்கே, இது ஸ்டிச் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருப்போம். இதுதான் எப்போவுமே நம்மளோட டெய்லர்ஸுங்களோட இதே தான் நிலைமை நம்மளுக்கு, இப்படி தான் ஃபீல் பண்ணுவோம். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இனிமேல் வந்து எல்லோரும் நிறைய ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது அவங்களோட சேர்த்து நம்மளுது ஒன்று ஒன்றா ஸ்டிச் பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் நம்ம போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். நிறைய ப்ளவுஸுங்க வந்து நான் ஸ்டிச் பண்ணுறதே இல்லைங்க. எப்பப்போ எடுத்த சாரீஸ்க்கெல்லாம் கூட ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டு அது பழசே ஆகிடும். அந்த மாதிரி புடவைங்களே பழசே ஆகிடும், ட்ரெண்டிங்கே போயிடும். அதுக்கப்புறமா அந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடுவோம். அப்போ கேட்பாங்க, புதுசாக இப்போ எடுத்தியா என்ன, இந்த மாடல் மறுபடியும் எப்போ வந்த மாடல் இப்போ எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதெல்லாம் டெய்லரிங்கு வந்து நம்ம அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம் எப்போவுமே. சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தால் நம்ம பொழைக்க முடியாது. எப்போவுமே நம்மளை விட அடுத்தவங்கள, நம்ம கஸ்டமருங்களை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணோன்னாவே நம்மளுக்கு அதே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்காம நம்ம மட்டும் புது ட்ரெஸ் போட்டுகிட்டு இருந்தால் நம்மளுக்கே ஒரு ஃபீலாக இருக்கும். அவங்க வந்து கேட்டுகிட்டு இருப்பாங்க, ஏன் எனக்கு தைக்கலமா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. நம்மளுக்கு சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோன்னா நம்மளுக்கு பணமும் கிடைக்கும், அவங்கக்கிட்ட ஒரு பேச்சும் வாங்காமல் இருக்கலாம்.
ஃப்ரண்ட் பீஸை வந்து நான் இப்போ ஏன் ஜாயின் போட்டேன்னா, இந்த ஒர்க்கு போடுறதே ஒரு பெரிய விஷயங்க. இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து நிறைய பேர் வந்து டைலர்ஸ் கிட்ட வந்து மார்க் பண்ணி நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் ஒர்க்கு போட கொடுங்க. இல்லை அவங்கக்கிட்டே போடும்போது அவங்க வந்து அவங்களுக்கு எந்த ஷேப்பில் போட்டால் அவங்களுக்கு சீக்கிரமாக முடியுமோ அந்த மாதிரி போட்டு கொடுத்துட்றாங்க. துணி வந்து கிராஸில் போட்டு கொடுத்து, அது கிராஸில் போட்டு கொடுக்கும்போது துணி பத்தாமல் போய் இந்த மாதிரி நாம் வந்து நிறைய எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. பட்டு நம்ம டைலர்ஸ் கிட்ட நீங்கள் வந்து ப்ளவுஸு கொடுத்து உங்கள் அளவுக்கு வந்து மெஷர்மெண்ட்டு போட்டு கொடுக்க சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் எம்ப்ராய்டரி ஒர்க்கு அப்படி இல்லைன்னா ஆரி ஒர்க்கு போடுங்க. போட்டிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக அந்த கிளாத் எங்கே வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க மார்க் பண்ணி தருவாங்க உங்கள் அளவுக்கு. டெய்லருங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஈஸியாக அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. நிறைய பேர் வந்து அப்படி தான் கொடுக்குறாங்க. டைலர் கிட்ட கொடுத்து மார்க் பண்ணாமலே அவங்களாவே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ப்ளவுஸ் ஒர்க் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுக்குறாங்க. இன்னொரு பிரச்சனை, டைலர்ஸ் மூலமாக நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கொடுத்தீங்கன்னா, நான் சொல்கிறது வந்து நிறைய ப்ளவுஸ் வந்து என்கிட்ட ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்திருக்கு. அவங்களே ஆரி ஒர்க் போட்டு அவங்களே வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. பட் வந்து அவங்களோட அளவே வேறு மாதிரி இருக்கும், அவங்க போட்டிருக்க ஒர்க்கோட அளவே வேறு மாதிரி இருக்கும். நான் வந்து நிறைய பார்த்துட்டேன். நிறைய வந்து அவங்களுக்கு நான் தப்பாக சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. நிறைய ஆரி ஒர்க் போடுறவங்களாட்டும் எம்ப்ராய்டரி ஒர்க் போடுறவங்க அவங்களுக்கு வேலையை எப்படி சுலபமாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி பார்த்து அவங்க வந்து ஒர்க்கு வந்து கம்மி பண்ணிடுறாங்க. கம்பல்சரி நான் தப்பு சொல்ல கிடையாது, அவங்க பண்ணுறத வந்து நான் சொல்கிறேன். மோஸ்ட்லி வந்து நிறைய என்கிட்ட நான் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ண கொடுத்தாவே என்கிட்டயே கூட ஒரு சில நேரத்தில் வந்து ஃபஸ்ட்டில் வந்து அந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் சொல்லிட்டேன், அக்குரேட்டாக நான் மார்க் பண்ணுற அளவுக்கே நீங்கள் போட்டு கொடுங்க, அப்போ தான் வந்து என்னோடய கஸ்டமரோட அளவு அதுதான், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒர்க்கு போட்டு கொடுங்க, அமௌண்ட் நீங்கள் எவ்வளோன்னு சொல்லுங்கள், நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி அதுக்கப்புறம் வாங்கி போட்டு கொடுப்பேன்.
என்கிட்ட கொடுக்கும்போது நான் கம்பல்சரி அவங்க கஸ்டமரோட அளவு என்னவோ அதே சேம் அக்குரேட் அளவை தான் நான் போட்டு கொடுத்து வாங்கிட்டு வருவேன். 100 200 வந்து ஜாஸ்தி வந்தாலும் சரி கம்மியானாலும் சரி கரெக்டாக அவங்களோட அளவு வந்து கரெக்டாக வர மாதிரி போட்டு கொடுக்க சொல்லுவேன் நான். இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, நம்ம இப்போ வந்து ஒரு 32 சைஸ் 34 சைஸ் ப்ளவுஸ் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு 32 சைஸுக்கு வந்து நெக்கு எவ்வளோ வரும் அந்த மாதிரி அவங்க போட்டு கொடுத்துட்றாங்க. அப்படி போடும்போது என்ன ஆகுதுன்னா 32 சைஸ் இருக்கிற அளவு வந்து 34க்கு வைக்கும்போது நெக்கு வந்து பர்ஃபெக்டாக உக்காராது. அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்கும் கொஞ்சம் மேலே இருக்கும். அது வந்து அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அவங்க அவ்வளோ செலவு பண்ணி ஒர்க்கு போடுறது வந்து என்னத்துக்கு ரொம்ப அழகாக இருக்கணுன்றதுக்காக தான், அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதுனால தான் ஒர்க்கு போடுறாங்க. பட் இந்த ஒர்க்கு போடுறவங்க வந்து அவங்களோட ஒர்க்கு கம்மி பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க. ப்ளீஸ் நீங்கள் வந்து நான் ரிக்வஸ்ட்டாக கூட கேட்குறேன் உங்ககிட்ட, இந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் வந்து அவங்க என்ன அளவு கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு போட்டு கொடுங்க. 100 200 ஜாஸ்தி வந்தால் கூட அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. அது பேசி வாங்குறதுக்கு எப்படி இருக்குது, நீங்கள் பணம் கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு அவங்களாவே அந்த ஒர்க்கு கம்மி பண்ணிடுறாங்க. இன்னொரு விஷயம், என்கிட்ட வந்து நான் நிறைய embroidery work போட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பட் வந்து நான் கொடுக்குற மெஷர்மெண்ட் எல்லாமே கொஞ்சம் டீப் நெக்காக தான் இருக்கும், ப்ராடாக தான் இருக்கும். பட் அவங்களோட அளவு என்னவோ அதோட அளவு தான் நான் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்கு போட்டு தருவேன் நான். அப்படி இருக்கிறப்ப வந்து அவங்க வந்து ஸ்டிச்சஸ் கணக்குன்னு சொல்லுவாங்க நம்மளுக்கு. இந்த எம்ப்ராய்டரி ஸ்டிச்சஸ் கணக்கு எவ்வளோ வந்து நம்ம தையலை போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, சொன்னாங்க எங்ககிட்ட. சரி, நம்ம வந்து ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தாலும் நீட்டாக நம்மளுக்கு ஒர்க்கு போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜாஸ்தி கொடுத்து கூட ஒர்க்கு போட்டு கொடுத்துருக்கேன். பட் வந்து அதே கஸ்டமருங்க வந்து புதுசாக இப்போ மிஷின் எம்ப்ராய்டரி போடுறாங்கன்னு சொன்னாக்கா எப்போவுமே புதுசாக தைக்கிறவங்க கொஞ்சம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் போட்டு கொடுப்பாங்க. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ புது டைலர் புதுசாக தைக்கிறோன்னாக்கா எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டைலர் தைக்கிற அளவு அந்த ரேட்டே தைக்க மாட்டாங்க, கொஞ்சம் கம்மியாக தான் தைப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப அதே மாதிரி தான் எந்த ஒரு தொழில்லையும் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்கிறவங்க, ஸ்டார்டிங்கில் இருக்கிறவங்க எப்போவுமே அமௌண்ட்டு கம்மி பண்ணி தான் ஸ்டிச் பண்ணி தருவாங்க. அப்படி இருக்கிறப்போ வந்து என்னோடய கஸ்டமர் ஒருத்தர் வந்து இதே மாதிரி ஸ்டார்டிங்கில் மிஷின் எம்ப்ராய்டரி போடுறவங்க கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. பட் நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். என்னால் சொல்ல முடியல, எப்படி நம்ம சொல்கிறது, அடுத்தவங்கள வந்து நம்ம குறை சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லாமல் இருந்தேன். பட் வந்து இது சொல்லி தான் ஆகணும். இது வந்து நிறைய பேர் வந்து டைலர்ஸை வந்து நீங்கள் தப்பாக நினச்சிக்கிறீங்க. ஐயோ நம்ம இவ்வளோ ரேட்டு கொடுத்து இவங்கக்கிட்ட போடுறோம், நாமளாக எடுத்துகிட்டு போய் கொடுத்தா கொஞ்சம் கம்மியாக போட்டு தர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் அது கிடையாது. நாங்கள் வந்து உங்களோட அளவு என்னவோ அதே அளவு தான் மார்க் பண்ணி நான் வந்து ஒர்க் போட்டு கொடுக்குறேன். எல்லா டைலர்ஸுமே அப்படி தான் செய்வாங்க.
பட் நீங்களாவே போடும்போது உங்களோட அளவு வந்து கண்டிப்பாக போட மாட்டாங்க. 100க்கு 90% போடவே மாட்டாங்க. ஏதோ ஒரு 10% மட்டும்தான் உங்களோட அளவு கரெக்டாக போட்டு தருவாங்க. தயவுசெய்து நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும், ஆரி ஒர்க்கோ இல்லை எம்ப்ராய்டரி ஒர்க்கோன்னா உங்களுக்கு டெய்லருங்கிட்ட கொடுத்து நீங்கள் போட்டு வாங்கிக்கோங்க. 100 200 ஜாஸ்தி இருந்தாலும் உங்களுக்கு நீட்டாக போட்டு கொடுத்து வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. பட் வந்து உங்களுக்கு நிறைய இயர்ஸ் வந்து நீங்கள் அது வியர் பண்ணலாம். நீங்களாவே போட்டு வாங்கினீங்கன்னா வாங்கிக்கோங்க, அது உங்கள் பிரச்சனை தான். பட் வந்து எந்த டெய்லருக்குமே அது வருத்தமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. போட்டு வாங்கிக்கோங்க. எங்களுக்கு என்ன ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது மட்டும்தான் நீங்கள் காசு தர போகிறீங்க. பட் அதுக்கு மேலே எங்களோட அந்த ஒர்க்குக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. கண்டிப்பாக என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் இது பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்து வந்து தந்திருக்காங்க என்கிட்ட. நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். பட் அந்த ஆரி ஒர்க்கும் எம்ப்ராய்டரி ஒர்க்கும் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது வந்து அவங்க என்ன மெஷர்மெண்ட்டில் போட்டிருக்காங்களோ அந்த நெக்கு பேட்டர்ன் மட்டும் நான் சொல்கிறது, நெக்கு பேட்டர்ன் மட்டும் நான் சொல்கிறது. மற்றதெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு வேளை உடம்பு வந்து கொஞ்சம் சின்னதாக போட்டிருந்தாக்கா நம்ம கம்மி பண்ணிக்கலாம். இல்லை வந்து நெக்கு வந்து ஜாஸ்தியாக போட்டிருந்தா கூட, அகலம் வந்து ஜாஸ்தியாக போட்டிருந்தா கூட நம்ம குறைவாக பண்ணிக்கலாம். பட் வந்து குறைவாக போட்டால் மட்டும் அந்த நெக்கு வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இப்போ வந்து ஒரு 40 சைஸ் ப்ளவுஸுக்கு வந்து ஒரு 30 சைஸ் ப்ளவுஸ் நெக் அளவுக்கு போட்டாக்கா அவங்களால போட முடியுமா? அவங்களால கழுத்து வந்து போட முடியுமா? கரெக்டாக அந்த பாடியில் வந்து உக்காருமா? நீங்களே சொல்லுங்கள். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் 100 200 எல்லாம் பார்க்காதீங்க. டைலர்ஸ் கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து கம்ப்ளீட்டாக உங்களோட ப்ளவுஸ் அளவுக்கு என்னவோ அந்த அளவுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். புதுசாக தைக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயோ இந்த டெய்லர்ஸ் கிட்ட கொடுத்து நாம் போடும்போது ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கே, நாமளே போட்டு கொடுத்துட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து காசு கம்மியாகும், ரேட்டு வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்து அவங்க வந்து அவங்களோட ப்ளவுஸ் அளவே இல்லாமல் அந்த ஒர்க்கு போட்டு எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். மற்றபடி யாரையும் நான் குறை சொல்கிறதுக்காக சொல்ல கிடையாது. என்கிட்டயே அந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து நிறைய வருது. அப்புறம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பட் நீங்கள் சரி நீங்கள் போட்டுக்கோங்க, ஓகே, எங்ககிட்ட கொடுக்காம நீங்களே கூட போட்டுக்கோங்க. பட் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஒரு டைலர்ஸ் கிட்ட உங்களோட ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டை எங்களுக்கு மார்க் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரெகுலராக ஸ்டிச் பண்ணுற டெய்லருங்களாகட்டும் சரி, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச டெய்லராக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட நீங்கள் உங்களோட அளவு வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒர்க்கு போட்டு வாங்கிக்கோங்க. மார்க் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஒர்க் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களே போட்டு தருவாங்க. அப்போ போய் பாருங்கள், நீங்கள் என் ப்ளவுஸ் போட்டு கொடுங்கன்னு சொல்கிறதுக்கும் நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இந்த அளவுக்கு இந்த டிசைன் எனக்கு வேணும்னு சொல்லி வாங்கி கேட்டு பாருங்கள். உங்களுக்கே தெரியும் அவங்க ரேட் சொல்கிற விதம். அதில் வந்து நீங்களே புரிஞ்சுக்குவீங்க டைலரிங் வந்து நம்மளை ஏமாற்றலை அப்படின்னு சொல்லிட்டு.
புரிஞ்சுக்குங்க. அது எதனாலன்னா உங்களோட மெஷர்மெண்ட்டு நாங்கள் கரெக்டாக உங்களுக்கு வந்து ஒரு 10 இன்ச்சு நெக்கோட உயரம் இருக்குதுன்னா, அகலம் ஒரு 3 இன்ச்சு இருக்குதுன்னா அதே அளவு தான் நாங்கள் மார்க் பண்ணி தருவோம். அதே அளவுக்கு தான் அவங்க ஸ்டிச்சஸ் கணக்கு போட்டு தான் நம்மளுக்கு ரேட்டே சொல்லுவாங்க. பட் வந்து நீங்களாக எடுத்துகிட்டு போய் கொடுக்கும்போது அவங்க தோராயமாக நம்ம அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஓ, இந்த ஸ்டிச்சஸ் கம்மி பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நம்ம போட்டு கொடுத்துட்டோம்னாக்கா நம்மளுக்கு ஒர்க்கு முடிஞ்சது, நம்மளுக்கு சீக்கிரமாகவும் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாவே நினச்சிட்டு அந்த ஒர்க்கு கம்மி பண்ணிவிட்டு ஒரு சில பேருங்க கம்மி பண்ணுறாங்க. கன்ஃபார்ம் நான் சொல்ல, எல்லாரையுமே நான் சொல்லலை, 100க்கு 80% வந்து கம்மி பண்ணி போடுறது தான் பார்த்துட்டு இருப்பாங்க. எல்லாரையுமே நான் தப்பு சொல்ல கிடையாது. ஒரு சிலருங்க வந்து நான் நிறைய சொல்லியிருக்கேன். நான் எங்கள் ஊரை விட இன்னும் கொஞ்சம் தள்ளி ஊரில் வந்து நான் போட்டுட்டு வந்திருக்கேன் ஒர்க்கு வந்து. அந்த மாதிரி ஊரில் போடும்போது கரெக்டாக நாம் சொல்கிற அளவுக்கு கரெக்டாக போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு சிலருங்க மட்டும் இந்த மாதிரி ஏமாத்துறாங்க. பாருங்கள், இந்த ப்ளவுஸில் பாருங்கள், ஃப்ரண்ட் நெக்கு அவங்களோட நெக்கு எங்கே இருக்குது, அவங்களோட கட்டிங் வந்து எங்கே வந்திருக்கு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. பேக்கில் கூட அவங்களோட நெக் வந்து இன்னும் ஒரு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்கணும், அகலமும் இன்னொரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்திருக்கணும். பட் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அது கம்மி பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. நாமளும் விதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நீங்கள் போடும்போது மார்க் பண்ணி வாங்கி போட்டுக்கோங்க. Okay friends, bye, thank you.